அன்னைக்கு தேதி டிசம்பர் 5, 1945. அமெரிக்காவின் ஃப்ளைட் 19 என்கின்ற ஒரு 5 பயிற்சி விமானங்கள் நார்த் அட்லாண்டிக் கடலில் ஒரு இடத்துல திடீர்னு காணாமல் போகுது. உடனே இந்த நியூஸ் காட்டுத்தீ போல பரவுது. காணாமல் போன அந்த 5 பயிற்சி விமானங்களை தேடி இன்னொரு பெரிய இராணுவ விமானம் 13 பேரோட கிளம்பி தீவிரமாக தேடுறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அங்கே தேட போன பெரிய இராணுவ விமானமும் 30வது நிமிடத்தில் காம்பஸ் ஒர்க் ஆகாமல் போய் ரேடாரிலிருந்து காணாமல் போகுது. விமானத்தோட சேர்த்து அதில் இருந்த 13 பேரும் காணாமல் போகிறாங்க. இங்கே விமானங்கள் காணாமல் போகுது இது முதல் தடவையோ அல்ல. இதுக்கு முன்னாடியே இங்கே நிறைய விமானங்களும் கப்பல்களும் காணாமல் போயிட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் தான் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடிக்குது. இந்த Bermuda triangle பகுதியில் மாட்டி 20க்கும் மேற்பட்ட விமானங்களும் 50க்கும் மேற்பட்ட கப்பல்களும் காணாமல் போயிருப்பதாக தகவல்கள் சொல்லுது. இதை பற்றி அங்கே இருக்கும் லோக்கல் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கண்டிப்பாக பேய் பிசாசோட வேலை தான் சொல்கிறாங்க. விஞ்ஞானிகள் அங்கே இருக்கிற காலநிலை சரியில்லாததான் காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்க இராணுவ படையோ இது ஃபுல்லாக மனித தவறால் நடந்திருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அங்கே என்னதான் இருக்குது, எதனால் அந்த விமானங்கள் கப்பல் எல்லாம் காணாமல் போகுது, கரெக்டாக அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் எப்படி காம்பஸ் ஒர்க் ஆகாமல் போகுது, இப்போது அந்த Bermuda triangle பயன்படுத்துகிறாங்களா இல்லையா, இப்படி இந்த எல்லா கேள்விக்குமான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Disaster voice tamil, நான் உங்கள் SPM Satish.
Bensound.com. Bensound.com.
Welcome friends. முதல்ல இந்த Bermuda triangle வார்த்தையை முதல் முதலாக பயன்படுத்தியது யார், அந்த பகுதி எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். 1964ஆம் ஆண்டு வின்சென்ட் காடிஸ் என்பவர் ஒரு பத்திரிகை கட்டுரையில் Bermuda triangle என்ற வார்த்தையை அறிமுகம் செய்கிறார். எதனால் அவர் Bermuda triangle என பெயர் வைத்தார்னா, இது பெர்முடா தீவு, புளோரிடா, போர்ட்டரிக்கா ஆகிய இந்த 3 புள்ளிகளை இணைக்கும் ஒரு கற்பனை கோடு தான் பெர்முடா ட்ரையாங்கிள்னு சொன்னார். இந்த பெர்முடா ட்ரையாங்கிளோட தொடக்க புள்ளியே கொலம்பஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. 1492 கொலம்பஸ் கடற்பயணம் மேற்கொள்ளும் போது ஒரு இடத்துல வானத்திலிருந்து ஒரு தீப்பிழம்பு வந்து விழுது. அப்போ அவர்கிட்ட இருந்த காம்பஸ் ஒர்க் ஆகலை. இந்த இடம் பெர்முடா பக்கமாக இருந்துச்சுன்னு கொலம்பஸ் தன்னோட குறிப்பில் சொல்லியிருக்காரு. 1921 பார்படோஸில் கிளம்புன கரோலி டீரிங் என்கிற கப்பல் வெர்ஜீனியா நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போது 20 நாளில் வெர்ஜீனியா வந்தடைய வேண்டிய கப்பல் 25 நாளாகியும் வரல. ஸோ கப்பலுக்கு என்னாச்சுன்னு உடனே கப்பலை தேடும் பணியில் தீவிரமாக இறங்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைச்சது கப்பலோட உடைஞ்ச பாகங்கள் மட்டும்தான் மிச்சம். எஸ், அந்த கப்பலும் அதில் பயணித்தவங்களும் இன்னைக்கு வர என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியலை.
இதை தொடர்ந்து 1948இல் ஸ்டார் டைகர் பிளேனும் 1949இல் ஸ்டார் ஏரியல் பிளேனும் இதே போல் இதே இடத்துல மிஸ்ட்ரிஸாக காணாமல் போயிருக்கு. இதே மாதிரி தான் நம்ம இன்ட்ரோவில் பார்த்த அமெரிக்கா ஃப்ளைட் 19 மற்றும் அதை தொடர்ந்து போன ஃப்ளைட்டும் காணாமல் போகுது. இதே போல் நிறைய மிஸ்ட்ரிஸ் இந்த Bermuda triangle நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, இதுக்கெல்லாம் என்னதான் காரணம்னு பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்தை சொல்கிறாங்க. அதில் லோக்கல் பீப்புள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாந்திரிகம் நிறைந்த பேய் பிசாசுகளோட வேலை தான் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இது ஏலியனோட வேலை தான் சொல்கிறாங்க. இது எல்லாம் பொதுமக்கள் சொல்கிற கருத்தாக தான் இருக்கே தவிர உண்மை இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகம்தான். சரி, இதை பற்றி விஞ்ஞானி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Bermuda triangle பகுதியில் அளவுக்கு அதிகமான மீத்தேன் வாயு வெளியேறதுனால தான் இங்கே இந்த மாதிரி அசம்பாவிதமான சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில விஞ்ஞானி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே ஹை மேக்னிடியூட் கான்சன்ட்ரேஷன் இருப்பதனால தான் இந்த பகுதியில் காம்பஸ் ஒர்க் ஆகாமல் போய் பல பிரச்சனை உண்டாகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இங்கே தான் புயல் அதிகமாக உண்டாகுதுன்னு, கடலுக்கடியில் நீரோடை இருக்குதுன்னு, அதனால தான் இங்கே இப்படி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஆயிரம் காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் இப்போ இந்த Bermuda triangle வழியாக கப்பலும் விமானமும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வுகளை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.